தன்னுணர்வை பற்றிய ஒரு சோம்பேறியின் வழிகாட்டுதல்கள், The Lazy Man's Guide to Enlightenment, Thaddeus Golas preface சொல்லக்கூடிய முகவுரை அவர் எழுதியிருக்காரு. அதில் என்னன்னா, ஒரு சிம்பிள் சிம்பிளாக சிம்பிள் சிம்பிளாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு அவர். அதாவது நான் லேசி மேன், அதாவது நான் ரொம்ப சோம்பேறியா இருக்கிறதுனாலயே என்லைட்டன்மெண்ட்டு, அதாவது ஞானம் என்பது ரொம்ப கஷ்டன்றது எனக்கு தெரியாம இருந்துச்சு. தெரியாம இருந்துச்சுன்னா அதை பற்றி நான் பெருசாக ஞானம் ஞானம் அடைதல்ன்றது ரொம்ப கஷ்டமான காரியம் அப்படின்லாம் எனக்கு தோணலை, ஏன்னா நான் லேசி அப்படின்னு. அதனால ஆஹ், ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும், ஸ்ட்ரிக்ட் டயட் இருக்கணும், அதாவது கரெக்ட் கடினமான உணவு பழக்கம் இருக்கணும், சிகரெட் பிடிக்கக்கூடாது, இல்லை இல்லாட்டி நான் நேர்மையாக இருக்கணும், ஆஹ், அதே மாதிரி ஒழுக்கமாக இருக்கணுன்றதை பற்றிலாம் எதுவுமே எனக்கு வந்து பெரிய ஆஹ், கருத்தாக்கம் எனக்கு இல்லை. ஏன்னா அதை நான் போய் தேடி நான் என்லைட்டன் அடையிறதுக்காக நான் தேடி எதையும் போய் தேடாததுனால ஆஹ், எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது ஞானம் அடையிறது அப்படின்னு. அதே மாதிரி நான் ஏன் இந்த புக்கு எழுதுறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு. அதை தவிர்க்கும் பொருட்டு நான் இந்த புக்கு எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன்ல ரொம்ப, அதாவது ஆஹ், என்ன சொல்றதுன்னா, ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயம் அது. என்ன அப்படின்னா, எப்படி அஷ்டவக்கரர்ல நீ ஞானம் நீ ஞானம் அடைந்தவன் அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு, ஒவ்வொரு மனிதனும் ஞானம் அடைந்தவன் டிக்ளேர் பண்ற மாதிரி என்லைட்டன்மெண்ட், ஞானம் அடையிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய விவகாரம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு வழிகள்லாம் இல்லை, அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் டயட் எல்லாம் பற்றிலாம் நான் வந்து பெருசாக ஒன்றும் நான் ச- எனக்கு வந்து போய் நான் தேடி கண்டுபிடிச்சி இதெல்லாம் பண்ணலை. ஆஹ் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது, நான் வந்து சோம்பேறியா இருந்ததுனாலயே அப்படின்றது. ஆனால் இந்த புத்தகத்தை முடிவில் பேசி முடிச்ச பிறகு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நுட்பமான ஒரு விஷயங்களெல்லாம் நமக்கு வழிகாட்டிருக்காருன்னு. ஏன் க- ஏன் இதை வந்து கடினமா மாத்திருக்கிறாங்க. ஒரு இடத்துல ஒரு ஒரு குரு சொல்லுவார், enlightenment is very easy but it has been complicated அப்படின்னு. அதை தான் இவர் சொல்றாரு. இந்த வழிமுறைகள்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. எதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா, நான் வந்து எது எந்த வழிமுறையும் ஃபாலோ பண்ணல, ஏன்னா நான் சோம்பேறி அப்படின்னு. அதே மாதிரி இந்த என்லைட்டன்மெண்ட், அதாவது ஞானம் என்பது, என்னை பற்றிய அறிவு, தன்னை தன் அறிவு என்பது, தன்னை பற்றிய அறிவு என்பது எந்த விதமான சார்பு, அதாவது எந்த விதமான வெளிப்புற பொருட்கள் இல்லாம, அதாவது சைக்கிடெலிக் ஹெல்ப், அதாவது அந்த காலகட்டத்தில், அவருடைய காலகட்டத்தில் நான் ஐம்பது அறுபது காலங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல எதனா ஒரு பொருட்களை வைத்துக்கொண்டு மனதை வந்து வேற தளத்துக்கு எடுத்துட்டு போற சைக்கிடெலிக் ஹெல்ப் இல்லாம அஹ், நமக்குள்ளே உள்ள போய் எந்த விதமான ஒரு பதட்டம் இல்லாமல் ரிலாக்ஸ் ஸ்டேட்ல இருந்து அடையிறது வந்து அஹ், சாத்தியம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்றார். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும், அதாவது there is a rule for every game அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டத்தில், அதாவது there is rule for every கேம்ன்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் நிறைய விஷயத்துக்கு ஓப்பன் அப் ஆகுறாங்க. அதே நேரத்தில் அவங்க ஓப்பன் அப் ஆகுற அதே நேரத்தில் நம்ம வந்து the final ட்ரூத்னு சொல்லக்கூடிய உண்மையை வந்து கடைசி உண்மையை நம்ம மொத்தமாக வெளிப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு ஒரு சஜஷன்ஸ் கொடுக்கலாம், வழிகளை நம்ம சொல்லலாம். அந்த வழிகளை சொல்லும் போது அவங்க வந்து அஹ், அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்குரிய காலகட்டத்தில் இறுக்கமான மனநிலை அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு, அவங்க அதுல இருந்து தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மா மாற்றமா இருக்கும், நம்ம ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்றோம். அதனால ஆஹ் இந்த புக்கு நான் எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எனக்கு இந்த இந்த தன்மைகள், இந்த உண்மைகளை, சில உண்மைகளை ஆஹ் தெரிந்து கொண்டு உண்மை நோக்கி பயணத்துக்கு இது எனக்கு ரொம்ப உதவி புரின்றதுனால நான் இதை எழுதுறேன். இந்த இந்த சில டெக்னிக், நான் சொல்லக்கூடிய சில டெக்னிக்கு, சில சில வழிகள், சில யுக்திகள் இருக்கு இல்லையா? அந்த யுக்திகள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க சி- இல இலகுவாக உங்களுடைய அஹ், ஞானத்தன்மையை உணர்வீங்க அப்படின்றத மிக தெளிவா சொல்றாரு. அதே நேரத்துல யூனிவர்ஸ் வந்து ரொம்ப வாஸ்ட், அது அந்த பிரபஞ்சம் வந்து பெரியது, பெரிய அளப்பெற முடியாதது. ஆனா இவ- பிரபஞ்சத்துல இருக்க எல்லா விஷயத்திலும் ஒரு ஞானம் அடைந்தவர் தெரிஞ்சிருப்பாரான்னா அதுக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அப்போ அந்த யூனிவர்ஸ் ரொம்ப வாஸ்டா இருக்கிற அதே நேரத்துல அதை புரிந்து கொள்றது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். உங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய நீ உங்களுடைய இருத்தல் இந்த பிரபஞ்சத்தில், இந்த இந்த உ- இந்த உலகத்தில் எவ்வளோ காம்ப்ளிகேட்டடா இருந்தாலும், எவ்வளோ குழப்பமானதாக இருந்தாலும், நீங்க அதுல இருந்து வெளிப்படுறதுக்கு வெளியே வெளியே வர்றதுக்கு அஹ், இலகுவான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதை வந்து நீங்க பார்க்கும் விதத்தில் நீங்க இந்த காம்ப்ளிகேஷனை மாற்றிக்கொள்ள முடியுன்ற. பல நேரங்கள்ல நான் வந்து ஆஹ், இந்த புத்தகத்தை எழுத வேணாம், அஹ் பு- இந்த புக்கு எதுவும் எழுத வேணாம்னு நினைச்சிருக்கேன். ஆனா நிறைய பேர் நான் எழுத வேணாம்னு கூட நினைச்சிருக்காங்க. ஆனா அதை நான் தவிர்க்க முடியல. ஏன் அப்படின்னா இதை இதை எழுதுறதுனால சில நேரத்துல எனக்கே இது வந்து யூஸா இருக்கும். நான் படிச்சு நான் வந்து நான் எதனா ஃப்ரீக் மூமெண்ட்னு சொல்லக்கூடிய ரொம்ப கஷ்டமான காலகட்டத்துல நான் கா அதை அதை படிச்சுட்டு நான் வந்து விடு என்னை நானே விடுவித்துக் கொள்வேன். அந்த நேரத்துல நம்ம நம்மளுடைய பிரபஞ்சம் வந்து அஹ், அஹ், நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ், நம்மளுடைய அஹ், இருத்தலை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ஈஸியா தான் சில விஷயங்கள்ல. இதை நான் எழுதுறதுக்கான காரணம் என்னன்னா, எதனா ஒரு கட்டத்தில் நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன், நான் வந்து ரொம்ப வித்தியாசமான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருந்தேன்னா அதுல இருந்து நான் என்னை விடுவித்துக் கொள்ள தான் நான் இதை எழுதியிருக்கேன். இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற கருத்துக்கள், அதில் கொடுக்குற ஐடியாஸ் எல்லாமே யதார்த்தமாகவும் ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும் அப்படின்றது. இதில் கொடுத்துருக்கு கொடுத்துருக்கிற வரிகள், இந்த புத்தகத்தில் இருக்கிற வரிகள் அது அழகானதாக இருக்குது அப்படின்றது மட்டுமல்ல, அதுக்காக எழுதப்படலை இது. இதனால் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் எக்ஸ்ட்ரீம், அதாவது ரொம்ப இக்கட்டான மனநிலையில் இந்த சில வரிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விளைவை தந்து உங்களை ஒரு இடத்துல இருந்து மீட்டெடுக்கும் அப்படின்றார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் சாப்டர் சொல்றாரு. அந்த ஃபர்ஸ்ட் சாப்டருடைய டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா who we are, நாம் யார் அப்படின்றது. அந்த ஒரு சாப்டர் மட்டும் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த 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 ஒரு சாப்டர்ல பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த இயக்கத்தை பற்றியும் பிரபஞ்சம் எப்படி இயங்குதுன்றதை பற்றியும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எதனால பிரபஞ்சம் ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த ஒரு சாப்டரை திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு சில விஷயங்கள் வரும். அதுலேருந்தே நிறைய மாற்றங்கள் நீங்கள் அனுபவிக்கலாம் அப்படின்றாரு. அடுத்து வரக்கூடிய எல்லா சாப்டர்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அத்தியாயங்களும் இந்த ப்ராக்டிக்கலாக நம்ம எப்படி வந்து நம்ம வாழ்க்கையை அணுகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இல்லை, ஃபர்ஸ்ட் சாப்டர் இருக்கிற ஐடியாவை, கொடுத்துருக்கிற ஐடியாவை, இதோ விஷயத்தை எல்லாம் ஐடியாஸு, அதே நேரத்தில் பிரபஞ்சத்தை பற்றி விஷயத்தெல்லாம் நல்லா ஆழ்ந்து திரும்ப திரும்ப அது உள்ளாங்க உள்ளே போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற சாப்டர்ஸில், அதாவது அத்தியாயங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற தகவல்கள் எல்லாத்தையும் நீங்கள் சீரியஸாக எடுத்து, அதாவது சீரியஸ்னால் ரிலாக்ஸாக எடுத்து ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க, செக் பண்ணி விளையாட்டுத்தனமாக ஒவ்வொன்றையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பாருங்க, பிரிட்ஜு பண்ணுங்க, அதாவது இணைச்சு பாருங்க, பொருட்களுக்கும் அதே மாதிரி நமக்கு ஆற்றலுக்கும் உள்ள சம்மந்தத்தை பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை இந்த இதுக்கு நீங்களே தான் கன்க்ளூஷனுக்கு வரணும் நம்ம சொல்லக்கூடிய ஐடியாவை அப்படின்னு சொல்றாரு. அதை இன்னொன்று வந்தீங்கன்னா இந்த இந்த இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற நிறைய தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். நீங்களே போக போக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதில் இருந்து மாற்றத்தை உணர்வீங்க அப்படின்றார். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் இந்த இந்த விளையாட்டில், அதாவது நான் சொல்லியிருக்கிற சில விளையாட்டுகளை சொல்லியிருக்கிற கருத்துக்களை நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துகிற எடுக்கிற முடிவுகளை நீங்கள் தான் எடுக்க போகிறீங்க. அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ள உள்ளாகும்.
முதல் க சாப்டர் வந்து அடிக்கடி நீங்கள் அதை பார்க்க வேண்டியிருக்கும். அந்த அத்தியாயத்தை அடி அடிக்கடி படிக்க வேண்டியிருக்கும். அதுதான் ரொம்ப மூலமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து இந்த புத்தகத்தில் எழுதி முடிச்சிட்ட பிறகு இந்த ப்ரிஃபேஸில், இந்த முகவுரையில் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, இதை வந்து யாருன்னா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா நான் எதிர்பார்க்கல. ஆனால் படிக்கிறவங்க, இதை உணர்ந்தவங்க கொஞ்சம் அவங்களுடைய தளத்திலிருந்து, மனத்தளத்திலிருந்து, அவங்களுடைய தன்மையிலிருந்து கொஞ்சம் மேலே உயர்ந்தாங்கன்னா கூட அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை அவங்களுக்கும் தரும், எனக்கும் வந்து ஒரு சந்தோஷம் தெரியும், அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துச்சுன்னா அந்த புக்கு எனக்கு வந்து அஹ், ப- பயங்கர திருப்தியாக இருக்கும். இந்த புத்தகம் நான் எழுதுவதற்கு காரணம் என்பது என்னை நான் பாதுகாத்துக் கொள்ள, என் பிரச்சனையிலிருந்து நான் விடுபட, எனக்கே இது ஹெல்ப் பண்ணுன்றதுனால நான் இதை படிக்கும் பொழுது நீங்கள் உணரக்கூடிய அதிர்வுகள் அஹ், ரொம்ப இனிமையானதாகவும் அஹ், மேன்மையானதாக இருக்கும்னு நம்புற இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முகவுரையை முடிச்சிருக்காரு. இதுல இந்த முகவுரையில நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, ஏன் எழுதினார் அப்படின்னா, அவரு எழுத எழுதுறத நிறுத்தாம இருக்க முடியல அவரால். அதே நேரத்துல தான் பெற்ற உண்மையை, தான் தெ- தெரிந்து கொண்ட உண்மையை எளிமையா கொடுக்கணும்னு, அதே நேரத்துல போதை போன்ற விஷயங்களால ஏற்படக்கூடிய மனம் மனமாற்றம் என்பது தற்காலிகமானது. அது இல்லாம இயல்பாகவே நமக்குள்ள ஆழ்ந்து செல்லக்கூடிய தன்மையை உணர்றவங்களுக்கு இது ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அஷ்டவக்கரரும் யோக வசிஷ்டரும் இல்லை ஓஷோவோ ஜ ஜென் குருமார்களோ இல்லை ஜே கே போன்றவர்கள் சொல்லக்கூடிய தன்மையில பார்க்கும்போது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஞானிகளும் சொல்லக்கூடிய தன்மையில ஞானம் என்பது மிக எளிமையானது. அதுக்குன்னு சின்ன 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 விஷயங்கள்ல இருந்து முரங்கல் இல்லாம பார்த்து கொண்டால் அது வந்து நமக்கு மிக எளிதாக கிடைக்குன்றதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இதுல தான் Thaddeus Golas வந்து ப்ரிஃபேஸ் சொல்லியிருக்காரு. நம்ம அடுத்தடுத்த நிலைகள்ல அந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம் என்னென்ன ஆஹ், மாதிரி அனுபவத்தை அவர் கொடுக்குறாரு அப்படின்னு. நன்றி.